பல முறை வந்து நாங்கள் சங்கம் அமைக்கிறதுக்கு முன்னாடி ஓய்வூதியர் சங்க நம்மளுடைய அயற்பணியிட மாற்ற சங்க தோழர்கள் கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடியில இருந்தே நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புகார் பெட்டி வச்சிருந்தாங்கல்ல எல்லா இடத்துலையும், அந்த புகார் பெட்டியில போய் 1000 பேருக்கு மேலே ஊர்வலமாக போய் அதில் வந்து இந்த மாதிரி எங்களை எல்லாம் நீங்கள் இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் இருக்குது, இதையெல்லாம் நீங்கள் தீர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு அந்த புகார் பெட்டியில புகார் அளிச்சிருக்காங்க. எடுத்து என்ன அந்த புகார் பெட்டியில எடுத்து பாருங்க, நீங்க இத்தனை வருஷமா என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? அது நம்ம பதிவாளருக்கு அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பார், 10 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு வந்து நீங்க கேட்குறீங்க சார் 10 வருஷமா போராடினா உங்க கண்ணுக்கு தெரியுதா இல்லையா? தெரியாதா? நீங்க வந்தீங்க இப்பதான், அதனால நாங்க போராடுறது உங்களுக்கு இப்பதான் தெரியுது. இதுல இருந்து இதுக்கு முன்னாடியில இருந்து போராடிட்டு இருக்கிறவன் அந்த மனசாட்சிலாம் உங்களுக்கு தெரியலையா, கேட்கலையா? எவ்வளவு காலமா போராடிட்டு இருக்கோம்? 12 வருஷமா போராடி தான் சார் இருக்கோம் தொடர்ந்து. நாங்க தான் போராடினா போராட்டமா? எங்களுடைய சக தோழர்கள், ஊழியர் சங்கம், ஆசிரியர் சங்கம், சேர் கூட்டமைப்பு, இவங்கெல்லாம் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் உங்க காதுல எல்லாம் விழலையா? அப்ப இவ்வளவு போராட்டங்கள் நடந்துட்டு இருக்க, அந்த போராட்டங்கள்லாம் நீங்க பார்த்ததே இல்லையா? அப்ப என்னதான் நீங்க எல்லாம் எங்கதான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அப்ப இன்னைக்கு நாங்க மாண்புமிகு அமைச்சர் அவர்களை போய் சந்திச்சோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களை போய் சந்திச்ச போது அமைச்சர் அவர்கள் இன்னைக்கு எங்கள்கிட்ட ஆரம்பத்துல கொஞ்சம் கோவப்பட்டாங்களா? கோவப்படாம இருக்க மாட்டாங்க. என்னடா இது, இந்த பகுதியில உள்ள அமைச்சர் நம்ம பகுதியில இவ்வளவு ஒரு பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு, அது 34 நாளா நடந்துட்டு இருக்கு, இந்த போராட்டத்தை வந்து நமக்கு கெட்ட பேர் வருது, அதுக்கு ஏன் இவங்க தான் காரணமா இருந்தாங்களே, அது அந்த கோபம் ஒரு அமைச்சருக்கு இயல்பா வரக்கூடியதுதான். அது எங்களால உணர முடிஞ்சுது. ஏன்னா நாம இது வரைக்கும் நாங்க வந்து சந்திக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க. இல்லை சார், நாங்கள் வந்து சந்திச்சிருக்கோம் அப்படின்னா. இல்லை, நான் பர்டிகுலராக நான் வரல, நான் ஒருங்கிணைப்பாளர் ஆகி இப்போதான் ஒரு 1.5-2 வருஷம் ஆகுது, இப்போ இல்லைன்னா தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் அவங்க முற்று முழுவதும் முழுவதும் வாங்கிட்டாங்க எல்லா விஷயத்தையும். நாம போராட்டத்தோட நியாயங்களை எடுத்து சொல்லியிருக்கோம். இந்த பல்கலைக்கழகம் இதே மாதிரி சீரழிஞ்சதுக்கு நாங்கள் காரணம் இல்லைங்கிறத எடுத்து சொல்லியிருக்கோம். நாங்கள் இந்த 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 கோரிக்கைகள்லாம் நிறைவேறிச்சுன்னா இந்த பல்கலைக்கழகம் சீரமையும், அதுக்காக நீங்கள் முயற்சிகள் எடுங்கிறத சொல்லியிருக்கோம். நாங்கள் எல்லாம் அரசுக்கு எதிராக ஒரு நாள் கூட போராடலை சார். அரசுக்கு எதிராக ஒரு நாள் கூட இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் போராடலை. நீங்க இங்க வந்து பேசுகின்றவர்கள் கூட அரசுக்கு ஆதரவாக இருக்கின்ற ஆளுங்கட்சியோட கூட்டணி உறுப்பினர்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து பேசிட்டு இருக்காங்க. எங்கள்கிட்ட பல்வேறு எதிர்கட்சிகள் வர வர நாங்க வந்து பேசுறோம், நாங்க ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்றாங்க. நாங்க அதுக்கு அனுமதிக்கல. ஏன்னா நாங்க நடத்துறது நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோட கவனத்துக்கு எடுத்துட்டு போறதுக்காக காத்திருப்பு, கவன ஈர்ப்பு, காத்திருப்பு போராட்டம். இது அவங்களோட கவனத்தை ஈர்க்கணுங்கிறதா எங்களோட நோக்கமே தவிர போராட்டம் கிடையாது. அரசுக்கு எதிரான போராட்டம் இல்லை.
இதெல்லாம் நாங்க சொல்றோம் திரும்ப திரும்ப. அதனால மற்ற எதிர்கட்சிகளே நாங்க இங்க வரல, அனுமதிக்கல. வரேன்னு சொன்னா கூட நாங்க அனுமதிக்கல. ஆளும் கட்சியோட கூட்டணியில இருக்கிற உறுப்பினர்கள் மட்டும்தான் வந்துட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து எங்களோட கோரிக்கைகளுக்காக உங்கள்கிட்ட வந்து பேசுறாங்க, எல்லா மட்டத்திலும் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்க எடுத்து சொன்னோம். இங்க இருக்கிற இந்த அண்ணாமலை பேரூராட்சியில இருக்கிற ஜெயிச்ச சேர்மன் பழனி சார் அவர்கள் இன்னைக்கு எங்க கூட வந்து அவர் அவ்வளவு தூரம் எடுத்துரைச்சாங்க. இங்க எல்லாமே நாங்க எங்களுடைய ஆதரவோடு தான் சார் நாங்கெல்லாம் ஜெயிச்சோம். இந்த தபால் ஓட்டா இருந்தாலும் மற்ற எல்லாருமே இங்க பல்கலைக்கழகத்தில் இருக்கிறவங்க முழுமையா நம்ம கட்சிக்கு ஆதரவாளர்களா இருக்காங்க. அதனால நாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க எடுத்து சொன்னாங்க. நாங்களும் இந்த கட்சிக்கோ மற்றவங்களுக்கோ என்னைக்கு எதிரானவர்கள் கிடையாது சார். நாங்க இந்த கொள்கைகளை வளர்ந்தவங்க, திராவிட பாரம்பரியத்தோட கொள்கைகளை முழுமையா உள்வாங்கிட்டவங்க. அதான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல உள்ள நுழையணும்னாலே அந்த போராட்ட காலத்துல உயிர் நீத்த ராஜேந்திரனோட சிலையை மிதிச்சுட்டு தான் உள்ள நுழையணும். அந்த போராட்ட மனுஷனை பார்த்துட்டு தான் உள்ள வரணும். அப்படியான சூழ்நிலையில வளர்ந்தவங்க. அதனால நாங்க வந்து எதுக்கும் அரசுக்கு எதிராக எதுவுமே செயல்படலை அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்கோம். உடனே அதுக்கப்புறம் தான் அவங்க இறங்கி வந்து உடனடியாக நம்ம கொடுத்த தபாலை அவங்களே ஸ்கேன் பண்ணி அந்த மேலே இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பி இது சம்பந்தமா மேலே உடனே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு பரிந்துரை பண்ணி அனுப்பியிருக்காங்க. இப்போ எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இனிமேல் அமைதியா இருக்க மாட்டாங்க, முழுமையா நமக்காக அவங்க செயல்படுவாங்க, இந்த கோரிக்கைகள் மீது அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுப்பாங்க. நாங்களும் இனிமேல் உரிமையா உங்களையும் விட மாட்டோம். நாங்க இனிமேல் உரிமையா வந்து அப்பப்ப எப்பெல்லாம் இருக்கீங்களோ அப்பெல்லாம் வந்து திரும்பவும் உங்களை பார்ப்போம். நீங்க தான் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், வேற வழியே இல்லை. எங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் தான் முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறதையும் வேண்டுகோளா வச்சுட்டு வந்திருக்கோம். நாங்க உங்களை மட்டும்தான் சார் நம்புறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அதனால அவர்களும் நமக்கு செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப கூட திருப்பி இங்க ஒரு 8-9 மணிக்கு மேல நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்கு எல்லாம் வர இருக்காங்க. இங்க வந்துட்டு தான் இங்கேருந்து ட்ரெயின்ல போக இருக்கிறாங்க. இங்க வரும்போது கூட மீண்டும் நாம போய் சந்திக்க இருக்கிறோம். அதனால தோழர்கள் எல்லாம் நாம என்னென்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ அவ்வளவு முயற்சிகள் எடுக்கிறோம். நான் கேட்கறதெல்லாம் அதான், உங்கள்கிட்ட நீங்க முழுமையான ஆதரவு கொடுங்க, முழுமையா வந்து கலந்துக்குங்க, அவ்வளவுதான். இந்த உணர்வோட நீங்க வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா நாம வெற்றி நிச்சயம், வேற ஒண்ணும் கிடையாது, வெற்றி நிச்சயம் உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு. நன்றி. அன்பு தோழர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். தயவு செய்து யாரும் போயிடாதீங்க, கலைஞ்சிடாதீங்க. எல்லாரும் இங்கேயே சாப்பிட்டுட்டு இன்னைக்கு அமைச்சர் வந்துட்டு திரும்பி போற வரையில நாம் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக இங்கே காத்திருக்க வேண்டும். தயவு செய்து யாரும் கலைஞ்சு போயிடாதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் உங்க குடும்பத்தை மறந்துட்டு இங்க வெயிட் பண்ணுங்க. நன்றி. Thank you.